வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தினம் ஒரு பொன்னான தினம். ஶ்ரீஅன்னை நிரந்தரமாக பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் வந்து தங்கிய தினம் இன்றைய தினம். அதனால் ரொம்ப சிறப்பு வாய்ந்த தினமாக கருதப்படுகின்றது. அன்பர்கள் அனைவரும் அவர்களுடைய பிரார்த்தனையை ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுங்க. உங்கள் பிரார்த்தனையை எதுவுமே மறைக்காமல் ஆரம்ப நிலையிலிருந்து முழுமையாக ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட தெரிவித்து அவங்க திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்து சரணாகதி அடைங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். நானும் கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.